Welcome to V S N Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பைத்தம்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே பூண்டு, கிள்ளி வச்சுருக்க காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ சேர்த்து வதக்கிக்கலாம். வாழைப்பூ வதங்கிடுச்சு. இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒன்றரை டம்ளர் இருக்குது. அதுக்கு புளி தண்ணியோடு சேர்த்து ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, மல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி நாலு விசில் விட்டுடலாம். வாழைப்பூ வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விசில் அடங்கிடுச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாம்பார் சாதம் மாதிரியே கம கமன்னு மணம் வருது. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது இன்னும் கூட கொஞ்சம் தள தளன்னு இருக்கலாம். அதனால் நான் கொஞ்சம் சுடு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், ஆரோக்கியமான வாழைப்பூ பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.